ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
நடுராத்திரி மனைவி சொன்ன நோ. கிச்சன் கத்தியை எடுத்த கணவர். ஏழு இடத்தில் விழுந்த சரமாரி குத்து. Chennai அருகே அதிர்ச்சி சம்பவம். Chennai வண்ணாரப்பேட்டை அடுத்துள்ளது மூலக்கொத்தளம். இப்பகுதியில் உள்ள பெரிய பாளையத்தம்மன் கோவில் ஒன்றாவது தெருவைச் சேர்ந்தவர் செல்வம். ஐம்பத்தைந்து வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து விருப்ப ஓய்வு பெற்றவர். இவரது மனைவி பத்மினி. இந்த தம்பதிக்கு திருமணமாகி முப்பத்தைந்து ஆண்டுகளான நிலையில் இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் முடிந்து தனித்தனியாக வசித்து வருவதால் செல்வம் பத்மினி தம்பதி மட்டும் தனியாக வசித்து வந்தனர். இந்த நிலையில் செல்வம் பத்மினிக்கு இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவரும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொண்டிருந்துள்ளனர். அந்த வகையில் கடந்த மே ஐந்தாம் தேதி நள்ளிரவு நேரத்தில் செல்வம் தம்பதிக்கு பணம் தொடர்பாக மீண்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் முற்றியுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த செல்வம் வீட்டில் சமையல் செய்ய பயன்படுத்தப்படும் கத்தியை எடுத்துள்ளார். அதனை மறைத்து வைத்து மனைவி பத்மினியிடம் சென்றவர் ஏழு இடங்களில் சரமாரியாக அவரை குத்தியுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத மனைவி பத்மினி மயக்கமாகி கீழே சரிந்து விழுந்துள்ளார். தொடர்ந்து மனைவியை தன் கையாலேயே குத்தி கொலை செய்தோம் என்ற குற்ற உணர்ச்சியில் செல்வம் அதே கத்தியால் தனக்குத்தானே குத்தி கொண்டுள்ளார். இதில் குடல் சரிந்த நிலையில் கீழே விழுந்த செல்வம் வலி தாங்க முடியாமல் அலறியுள்ளார். உடனே அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் வீட்டின் உள்ளே இருவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ந்து போயுள்ளனர். இதையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக செல்வம் தம்பதியின் மகன் பாலாஜிக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே பதறியடித்து ஓடி வந்த பாலாஜி ஆபத்தான நிலையில் இருந்த தாய் தந்தை இருவரையும் மீட்டு அவசர ஊர்தியின் மூலம் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தார். அங்கு சுயநினைவின்றி சிகிச்சை பெற்று வந்த பத்மினி அதிகாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆனால் நல்வாய்ப்பாக தற்கொலை முயற்சி செய்த செல்வம் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே தகவலின் பேரில் கொலை சம்பவம் நடைபெற்ற வீட்டுக்கு சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சில முக்கிய தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதில் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிஆர்எஸ் பெற்ற செல்வம் கடன் பிரச்சனையில் இருந்துள்ளார். அந்த சமயத்தில் செல்வம் தனது மனைவியிடம் புதியதாக கடை ஒன்றை தொடங்க இருப்பது குறித்து யோசனை கேட்டுள்ளார். ஆனால் ஏற்கனவே கடன் சுமை அதிகமாக இருக்கும் சூழலில் இப்போது ஏன் புதிய கடை என மனைவி பத்மினி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நடைபெற்ற கொலையா அல்லது வேறேதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Chennai அடுத்த வண்ணாரப்பேட்டை அருகே குடும்ப தகராறில் கணவனே மனைவியை குத்தி கொலை செய்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.